வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக் கொண்டிருப்பது உங்கள் நவகிரக மித்திரன் செல்வம். இன்று ஒரு ஜோதிட தகவலை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு ஜாதகத்தை வச்சு அவங்க வந்து ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணி அனுகூலத்தை பார்ப்பாங்களா, ஆதாயத்தை பார்ப்பாங்களா, அல்லது நஷ்டத்தை சந்திப்பாங்களா அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் மிக மிக முக்கியம். அந்த ஐந்தாம் இடம் நல்லா இருந்தால் தான் ஒருத்தர் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செஞ்சு அவங்க வந்து ஆதாயத்தை பார்க்க முடியும். அப்போ அந்த ஐந்தாம் இடமும் ஐந்தாம் இடத்ததிபதியும் ரொம்ப நல்லா இருக்கணும், வலுவாக இருக்கணும். அது போலவே நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் அவங்களுக்கு சாதகமாக இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டில் ஒரு ஆதாயம், லாபம் அப்படிங்கிறத பார்க்க முடியும். அந்த வகையில் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் வந்து நம்மளுடைய ஆலோசனைக்கு வந்துச்சு. அந்த ஜாதகத்தை நம்ம அப்படியே கணிச்சு பலன் சொல்லிட்டு வரும்போது அந்த ஜாதகருக்கு நம்ம என்ன சொன்னோம்னாக்கா, உங்களுக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறது ஒரு ஆசையை குடிக்கக்கூடியதாக இருக்குது, ஒரு ஹாபியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அப்படி எதுவும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நஷ்டம் ஏற்படும், அதை மாதிரி எதுவும் பண்ணுனீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம அந்த ஜாதகர்கிட்ட நம்ம கேள்வியை முன் வச்சோம். அதுக்கு அந்த ஜாதகர், ஆமாங்கய்யா, நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணி பல லட்சங்களை வந்து நான் இழந்திருக்கிறேன். அதில் ஒரு நிலையில் எனக்கு வந்து அடிக்ஷன் மாதிரி ஆகி போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து ஏதோ மனக்கட்டுப்பாட்டோட விட்டுருந்தேன். மறுபடியும் என்னன்னு தெரியல, மறுபடியும் ஆசை வந்துச்சு, மறுபடியும் போய் மறுபடியும் பணத்தை இழந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வேறு வழியே இல்லாமல் இப்போ நான் வந்து ரொம்ப கண்ட்ரோலோட இப்போ வந்து நான் வந்து அந்த ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறதை நிறுத்திட்டேன், நான் இப்போ பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அவர் நமக்கு வந்து ஃபீட்பேக் கொடுத்தார். இப்போ அந்த ஜாதகத்தை பாருங்கள். ஜாதகர் வந்து விருச்சக லக்னம், லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு. மிதுன ராசி அவருக்கு வந்து அமைஞ்சிருக்கு. லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சனி இருக்கிறாரு, 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு, 8ஆம் இடத்துல குருவும் சந்திரனும் இருக்கிறாங்க, 10ஆம் இடத்துல கேது, 11ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், 12ஆம் இடத்துல சுக்கிரனும் மாந்தியும் இருக்கிறாங்க. இப்போ இவர் பார்த்தீங்கன்னாக்கா இவர் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட 18 வயசு வரைக்கும் ராகு தசை போயிருக்குது. 18லேருந்து 34 வயசு வரைக்கும் அவருக்கு வந்து குரு தசை நடப்பில் இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தை பாருங்கள். லக்னத்துக்கு 5ஆம் இடத்ததிபதியாக குரு வராரு. அவர் வந்து மனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனோட சேர்க்கப்பட்டு லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அந்த இடம் பாருங்க, அது புதனோட வீடு. அந்த மிதுனம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வணிகத்தை சொல்லக்கூடிய ஒரு இதுவாகவும் இருக்குது. தகவல் தொழில்நுட்பம் அல்லது தகவல் தொடர்பு இதை சொல்லக்கூடிய ஸ்தானமாக வருது. அந்த ஸ்தானாதிபதியும் பார்த்தீங்கன்னாக்கா உச்சம் பெற்று 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. கூடவே லக்னாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் சூரியனும் அங்கே வந்து அந்த புதனோட சேர்க்கப்பட்டு அமர்ந்திருக்கிறாங்க. இவர் வந்து கரெக்டாக அந்த குரு தசையும் பார்த்தார். அப்போ அந்த குரு பார்த்தீங்கன்னா 2க்கும் 5க்கும் உடையவராக இருக்கிறாரு. லக்னாதிபதி 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, தொழில் ஸ்தானாதிபதியும் 5ஆம் இடத்தை பார்க்குறாரு, 8க்கும் 11க்கும் உடைய புதனும் பார்க்குறாரு. அப்போ இவங்களுக்கு வந்து அந்த ஆசையை கொடுக்குங்கிறது இந்த இடத்துல உறுதியாகுது. ஏன்னாக்கா 5ஆம் பாவாதிபதி மனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனோடையும் சேர்க்கப்பட்டிருக்காரு. இந்த சந்திரனும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லக்னத்துக்கு பாக்கியாதிபதியாக வர்றாரு. ஸோ இந்த லக்னத்துக்கு 2 முக்கிய கிரகங்கள் யோகாதிபதிகள், சரிங்களா? இந்த சந்திரனும் குருவும் வந்து இந்த விருச்சிக லக்னத்துக்கு யோகாதிபதிகளாக வராங்க. அவங்க 8ல் மறைஞ்சி அதை வந்து சனி பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. மேலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனியும் ஒரு அளவுக்கு நமக்கு நல்லா இருக்கணும். ஏன்னாக்கா சனி வந்து பொதுமக்கள், பொதுவான ஒரு விஷயம், பொது தளம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து சனி வந்து குறிப்பிடக்கூடிய கிரகமாக இருக்கார். அவரும் வலுவாக இருக்கணும். அவரும் நல்லா இருந்தால் தான் இந்த பொதுத்துறையில் நம்ம முதலீடு பண்ணி அதில் ஒரு லாபத்தை பார்க்க முடியறதுக்கு அவரும் வந்து நல்லா இருக்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சனி செவ்வாயும் 2 பேருமே பார்த்துக்கிறாங்க. சனி வந்து 10ஆம் இடம் 10ஆம் பார்வையாக செவ்வாயை பார்ப்பார், செவ்வாய் தன்னுடைய 4ஆம் பார்வையாக சனியை பார்ப்பார். அப்போ 2 பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு சரியாக இல்லை. இந்த பாக்கியாதிபதிகள் யோகாதிபதிகள் 2 பேருமே 8ல் மறைஞ்சிருக்கிறாரு, சனியை வந்து இதை பார்க்குறாரு. இது மேலும் வந்து இவருக்கு வந்து குருதசை நடப்பில் இருந்துச்சு. அவர் 5ஆம் இடத்துக்கும் அதிபதியாக வராரு. 5ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஸ்தானமாக வருது. அப்போ அந்த 5ஆம் இடம் வந்து மனசு, அதுதான் ஒரு அதிர்ஷ்டத்தை நோக்கி போக வைக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. அந்த மனக்காரகனோட சேர்ந்து இருக்குது. லக்னாதிபதி 5ஆம் இடத்தை தொடர்பு கொள்றாரு. அதனால இவங்களுக்கு இந்த ஆசை இருக்கும். அதனால இவங்க வந்து இது மாதிரி முதலீடு பண்ணி அவங்க ஏமாந்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கணிச்சு சொன்னோம். அவர் வந்து ஆமாங்கய்யா, நான் வந்து பல லட்சங்களை இழந்துட்டேன், இப்போ ஆனால் நான் இப்போ அதை சுத்தமாக விட்டுட்டேன், நான் இப்போ செய்யலை அப்படின்ற மாதிரி சொன்னார். நாமளும் அவருக்கு என்ன வழிகாட்டணும்னா, ஆமாம், இதுமாரி நீங்கள் இனிமேல் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செஞ்சு ஏமாற்றத்தை பார்க்காதீங்க, அதனால் நீங்கள் வந்து இனிமேல் அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணாதீங்க, நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு போங்க, தொழில் கூட உங்களுக்கு வந்து நீங்கள் டைரெக்டாக இறங்கி செஞ்சாக்கா உங்களுக்கு சிறப்பு கொடுக்காது, அதனால் உங்கள் மனைவி அவங்க மூலமாக அவங்க பேரில் வச்சு கூட நீங்கள் தொழில் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை நம்பி என்றைக்குமே வாழ்க்கையில் நீங்கள் அதிர்ஷ்டத்தை நம்பி என்றைக்குமே எதுலையுமே இறங்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஆலோசனை சொல்லி நாம் வந்து அவருக்கு ஒரு பலனை சொல்லி முடித்தோம். இப்போ இந்த பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து பயனுள்ள முடியும், புரிஞ்சிருக்க முடியும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.